தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் துளாராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அற்புதமான இந்த துளாராசி துளாராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை அதிபதியாய் கொண்ட ராசி. இந்த ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் இந்த தை மாதத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அப்போ இந்த சுக்கிரன் வந்து பொறுத்த வரைக்கும் நாலாவது வீட்டில் இருந்து அதே வீட்டில் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மா மாத தொடக்கத்திலே வந்துடுறார். அது மட்டும் இல்லாமல் வந்து செவ்வாய் பகவான் வர்றாரு, புதன் பகவான் வர்றாரு. கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த வலுவோட பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஒரு பூர்வீ புண்ணியஸ்தானத்தில் ராகு, ஆறில் சனி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில், கிட்டத்தட்ட பதினாவது வீட்டில் வந்து கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதத்துடைய கோச்சாரம். அப்போ இந்த கோச்சார கிரகங்களுடைய தன்மை எந்த அளவுக்கு நமக்கு ஒரு செயல்பாடாக நல்லா நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலருடைய இந்த வேலை மாறுதல்கள், அல்லது வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாற்றம் பண்ணுறது, அல்லது ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற வேலையை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுறதுக்கான சில ஐடியா பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா நான் பண்ணக்கூடிய ஹார்ட் ஒர்க் ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறதா. இப்போ இந்த துளராசி பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். புதிய காரியங்களை செய்வீங்க. அந்த தொழிலில் புதிய உத்திகளை கையாளுவீங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம இருக்கோம். நம்ம யோசிக்கிற நேரத்தில் பத்து பேர் அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த தை மாதம் துளாராசிக்காரங்க சில பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நம்ம ஒரு நம்மளால் வேலை பண்ண முடியல, நமக்கு சரியான வேலை ஆட்கள் அமைய மாட்டேறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிறுவனத்துக்கான ஒரு வேலை செய்கிறதுக்கு கூப்பிட்றாங்க, போய் பண்ணுறாங்க. அது கூட்டாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ப்ரா வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான வேலைகள்லாம் இந்த துளாராசிக்காரங்க வந்து பிரான்சைஸ் மாதிரி எடுத்து கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மெ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அழகு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ரிலேட்டடான தொழில், அழகு சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிக பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கான வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பதவி, புகழ், சம்பள உயர்வு, ரொம்ப நாள் வராத பணங்கள் வந்து நான் வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேங்க, எனக்கு கரெக்டான நேரத்தில் பணம் கொடுத்தாங்கன்னா நான் வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா வேலையை விட்டு போனால் அங்கே சம்பளம் வராது அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் கரெக்டான நேரத்தில் கைக்கு வந்து சேரும். வேலையை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு பக்கம் வேலைக்கு போகக்கூடிய எண்ணங்களே இல்லாத அளவுக்கு ஒரு ஹாப்பினஸை கூட அந்த இடத்துல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு தொடர்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சனியுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆறில் ருணரேக சத்துஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது என்னென்னா உங்களுடைய பகைமையில வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். குருவுடைய வீட்டில் இருக்கார், அதாவது அந்த குரு பாகிஸ்தானில் இருக்கார். கண்டிப்பாக வந்து என்னென்னா உங்களுடைய ஆரோக்கியம் சீராகும், பகைவர்களை வெல்லுவீங்க, தேவையில்லாத இந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து வெளியே வருவீங்க. ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு இருக்கக்கூடிய சில காரியங்களை எடுத்து பண்ணுவீங்க.
பண்ணாமல் இருந்த வேலைகள், நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு வீடு வேலையை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு இடம் வாங்கலாம்னு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதை வாங்குறதுக்கு போய் பார்க்க இடம் பார்க்கறதுக்கு கூட போயிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். ஒரு மாதிரி அந்த காரியத்தை எடுத்து பண்ணுறதுக்கான வழி பிறக்கும். வீட்டளவில் வந்து கருத்து கேட்டு பண்ணுவீங்க. மனைவிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்க, மனைவி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்கு தேவையான சில முடிவுகளை எடுப்பீங்க. இந்த மாதிரியான சில நல்ல சுபமான நிகழ்வுகளை நீங்கள் இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இதை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அதுக்கான செயல்பாடை நீங்கள் எப்படி பண்ணுறீங்கிறத பொறுத்தா இருக்குது. எனக்கு எத்தனையோ விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா எண்ணங்களில் இருக்கும், ஆனால் செயல்படுத்த முடியாது. நிறைய யோசிப்போம், ஆனால் பட் அதை செயல்படுத்தி கொண்டு வர முடியாது. இந்த நிலைகளுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டான முறையில் பிளான் பண்ணி பண்ணாது தான். இது துளராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயம் இருக்குது. அவங்க பிளான் பண்ணாமல் அவசரப்பட்டு பண்ணிடுவாங்க. அதனால் வரக்கூடிய நஷ்டத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம பண்ணாதான் தான் நஷ்டம்னு சொல்லிட்டு அடுத்த காரியத்தை பண்ணாமே விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து மனைவி, மக்கள், குழந்தைகளுடைய ஒரு வளர்ச்சிக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால அவங்கள்ட்டையும் கருத்து கேட்டு சில விஷயங்கள் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடு ஏதாவது பயணம் பண்ண மேற்கொள்ளணும்னு நினச்சாலோ, அல்லது ஆல்ரெடி அங்கே தான் இருக்கீங்கனாலோ, அல்லது இடமாற்றங்கள் அங்கேருந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலோ இந்த நேரத்தை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் அரசு சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலமான செய்திகள், அங்கே வந்து நல்ல சூழல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த டைம் பீரியடில் ஏதாவது ஒரு பதவி சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சி, அல்லது மேலதிகாரிட்ட நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அல்லது ஏதோ ஒரு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க, அல்லது ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க, பெரியவங்ககிட்ட ஏதாவது பேச போகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி அரசியல் சப்போர்ட்டு, அல்லது வந்து கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரிலேட்டடான ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டய நேரத்தை துளராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா மகரத்தில் சனி நின்ற வீட்டில் வந்து சூரிய பகவான் இருக்கிறது, அதே வீட்டில் செவ்வாய் இருக்கிறது, அதே வீட்டில் புதன் இருக்கிறது, அதே வீட்டில் வந்து சுக்கிரன் ராசிநாதன் இருக்கிறது. இதெல்லாமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. ஏன்னா சதுர்கிரக அமைப்புன்னு சொல்லுவோம். இப்போ இந்த சதுர்கிரக யோகங்கள் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் டைரெக்டாக வந்து கும்பராசிக்கு போவார். அது வந்து அந்த வீட்டில் யார் இருக்கா? ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். ஐந்தில் ராகு சுக்கிரன் இணைவு. அப்போ அது ரொம்ப பாசிட்டிவ் கொடுக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் வாய்ப்புகள் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் சுபகாரியங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சுபகாரியங்களுக்கான முயற்சி எடுக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இது ஏதாவது கிட்னி ஸ்டோன்ஸ் எதாவது இருந்தாலோ, அல்லது பித்தப்பை கல்கள் இருந்தாலோ, ஆல்ரெடி இல்லாமல் இருக்கான அடிக்கடி வயிறு உபாதையில் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் ஏதாவது தொந்தரவுக்கான்னு செக் பண்ணிக்கணும். அவசரம் அப்படியே பார்க்காம விட்டுட்டு ரொம்ப முத்த விட்டுட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி வேணும் பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாம். நல்லது நடக்க தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கான பலன்களை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சார், என்னுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்கள் நான் அடையிறேன், எதனால் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி விரக்தியாகவே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறத பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே நம்முடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு பொறுத்து இந்த விதிசாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அதே மாதிரி ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, புத்தி, அதோடைய யோக பலன் என்ன, இப்போ வந்து எந்த மாதிரியான யோக திசை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீடு எட்டாம் உடைய திசை வந்துச்சுன்னு வச்சு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது லக்னாதிபதி திசை நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அல்லது உச்ச பலத்தோடு இருந்து அந்த திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் அது யோக பலனாக கனெக்ட் ஆகும். அப்போ அந்த யோக பலனாக கனெக்ட் ஆகக்கூடிய திசை எப்போ வருது, உங்களுடைய லைஃப்பில் எப்போ கஷ்டங்கள் தீரும்? எங்கள் தந்தையார் கஷ்டப்பட்டாருங்க, எங்கள் தாத்தா தாய் என்னோடய பாட்டன் முன்னோட்டர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, இல்லை அது அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க, ஏன் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன்? இப்படி நிறைய கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், ஆனால் பட் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் விரக்தியாக இருந்துட்டு இருக்குங்கிற கேள்விகளும் இருக்கும். இப்போ ஏற்பட்ட நிலவரம் உங்கள் ஜாதகத்து அடிப்படையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Date of birth, time and birth place இருந்ததுன்னா நம்ம ஜாதகம் டீட்டெயிலாக நம்ம எடுத்துடலாம். அப்படி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து அந்த ஜாதகம் உங்கள்கிட்ட தெளிவாக இல்லை அப்படின்னாலுமே டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிறப்பு யோகம் என்ன, அதில் என்ன மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது முன்வழி கர்மாக்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, அல்லது இப்போ நடைமுறை கர்மாக்களுடைய சிக்கல்களில் கர்மாவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த கர்மகாரகன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சனியுடைய வீக்னஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள் இன்னும் வேலை செய்யவே இல்லையா, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும், என்ன இப்போ திசை புத்தி நடக்குது, அதுக்கான செயல்பாடு என்ன, அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்க அல்லது வந்து வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து வெற்றி விருத்தி விருத்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகம் நீங்கள் வந்து நம்ம சைடில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, அதை சேவ் பண்ணிக்கிங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலம் நம்ம ஜாதகம் கூட பார்த்துக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வரலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் ஒரு நாள் வரலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை கரெக்டான முறையில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணி அடுத்த கட்ட நகருக்கு போகிறங்கிறத மிக முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பிரார்த்தனையோட அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.